பேர்லயே கோட்டையை வச்சுக்கிட்டு போயும் போயும் உங்ககிட்டயே எங்க அண்ணன் கோட்டை விட்டுருவாரு, உன் கொட்டாய பிரிக்கிறாரா இல்லையான்னு பாரு அப்படின்னு நான் சொல்லல சார், அண்ணனோட ஆதரவாளர்கள் சொல்றாங்க. Sengottaiyan ஆதரவாளர்கள். Sengottaiyan அண்ணன் என்ன செஞ்சிருக்காப்புல, ஐயா எடப்பாடியோட அந்த அரசியல் இமேஜ் ஒண்ணு ஐயா கஷ்டப்பட்டு பில்டு பண்ணார் இல்லையா, அந்த அரசியல் இமேஜை சென்ட்ரல கொண்டாந்து உட்கார வச்சு செங்குத்தா பொளந்து பொங்க வச்சிருக்காப்புல ஐயா Sengottaiyan. இத உண்மையிலேயே ஐயா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இவரெல்லாம நம்மளை வந்து எதிர்த்து பேசிட போறாப்புல அப்படிலாம் பேச மாட்டாரு, அடங்கி உடங்கி நம்ம கிட்ட பொட்டி பாம்பா கடப்பாப்புல அப்படின்னு தான் ஐயா உண்மையிலேயே நினைச்சிருந்தாருன்னு வைக்கல. ஆனா இந்த சம்பவத்துக்கு ஒரு சப்ளையர் ஒருத்தர் இருக்கான். இப்ப Sengottaiyan என்ன ஒரு சம்பவம் பண்றாரு இல்லையா, அதுக்கு பின்னாடி பெருஞ்சப்ளையர், பொட்டி கடை புரோக்கரு. அது ஒரு எல்லா இடத்துலயும் அந்த புரோக்கர் இதே வேலையத்தான் பாக்குறாங்கன்னு வைக்கல. ஆனா இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்ளையும் சேர்த்து கொடுத்துருக்கதா ஒரு தகவல். புரட்சி தமிழருக்கு எதிராக ஒரு புரட்சி படம் ஒண்ணு பொளந்து கட்டுறதுக்காக புறப்பட்டு இருக்குதா. அநேகமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஐயாவோட அந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஊ இல்லவா சங்க ஊதிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஒரு சில பர்சனல் ரீசன்னால உங்களை எல்லாம் பல நாள் பார்க்க முடியாம போயிடுச்சு. அந்த பர்சனல்ல இருந்து பர்சனலா சில விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். அது இது கண்டென்ட் கிடையாது, அது மேட்ருக்கு முன்னாடி உள்ள ஒரு சின்ன மீட். அப்பா அம்மா இவங்க நம்ம வளர்றப்ப அவங்களோட ஹெல்ப் நமக்கு ரொம்ப தேவைப்படுது இல்லையா? நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க தளர்ந்து போயிடுவாங்க. அந்த சமயத்துல நம்மளோட ஹெல்ப்பு அவங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். சில பேர் வாயை விட்டு கேட்பாங்க, சில பேர் வாயை விட்டு கேட்கறதுக்கு, பெத்த பிள்ளைகிட்ட வாயை விட்டு கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஆனா அதெல்லாம் நமக்கு தெரியும், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம். அதை நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு ரீசன்னால அவங்கள நம்ம அசால்ட்டா விட்டுருவோம். ஏன்னா நம்ம லைஃப் நமக்கு ரொம்ப முக்கியம், அங்கே போயிட்டா இதை யார் பார்த்துக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நிறைய இடங்கள்ல இருக்கும். ஒருவேளை அப்படி ஏதாச்சும் அவங்களுக்கெல்லாம் தேவைப்பட்ட மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த டைம்ல அதை செஞ்சிருங்க. ஏன்னா என்னைக்கு எப்ப எது நடக்குன்றது தெரியாது. அவங்க இருக்கிறப்ப அவங்களுக்கு செஞ்சுட்டீங்கன்னா உங்க திருப்திக்கு, அவங்களோட சந்தோஷத்துக்கு இல்லை, உங்க திருப்திக்கு நீங்க அதை செஞ்சுட்டீங்கன்னா ஒருவேளை டைம் எக்ஸ்பயர் ஆனதுக்கு அப்புறம் நம்மளால செய்ய முடியாம போறோம் இல்லையா, அந்த டைம்ல நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும். குற்ற உணர்வுன்றது எதுவும் இருக்காது. ஏன்னா எதையுமே எதிர்பார்க்காம நமக்காக செஞ்சது உலகத்திலே அந்த ரெண்டு பேர் தான். அதனால இருந்தாங்க, முக்கியமா வயசானவங்க முடியாம தனியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ, சக்திக்கு மீறி தகுதிக்கு மீறி எல்லாம் செய்ய வேண்டாம். பட் உங்களுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு இல்லையா, அதை செஞ்சுட்டீங்க அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும், வேற எதுவும் இல்லை. இப்ப கண்டென்ட்டுக்கு போவோம். நம்ம Sengottaiyan அண்ணன் இருக்காருல்ல, Sengottaiyan அண்ணன் ஐயா பழனிசாமிய செதில் செதிலா செதுக்குறாப்புல, அணு அணுவா செதுக்குறாப்புல. இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு இந்த ரெண்டு சைட்ல இருந்துமே யாருமே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதுல முக்கியமான இன்னொரு விஷயம், Sengottaiyan அண்ணன் என்ன சாதாரணமா நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது அவருக்கு ரெண்டு கை இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா கொஞ்சம் உத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள பத்திரகாளி மாதிரி பல கைகள் ஆடிக்கிட்டு இருக்கு. அண்ணன் அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் தான், அதாவது ஒன்னும் சொல்லல, ஐயா எடப்பாடியா பதவியை விட்டு விலகுன்னு சொல்லல, ஐயா எடப்பாடிக்கு கட்சியை ஒழுங்கா நடத்த தெரியலன்னு சொல்லல, ஐயா எடப்பாடிக்கு அரசியல்னா என்னன்ற ஒரு அறிவே கிடையாது அப்படிலாம் அவர் எதுவுமே பேசல. கண்ணிய குறைவா எந்த இடத்துலயுமே அவர் கால் ஃபார் பண்ணல. என்ன சொன்னார்னா, ஐயா நம்மெல்லாம் ஜெயிக்கணும், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை தானே, ஆஹ் தோத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு எவனாச்சும் ஒருத்தர் ஒத்துக்குவானா, நாமெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? அதை பல நேரங்கள்ல பல விதங்கள்ல பல மாடுலேஷன்ல ஐயா Sengottaiyan மட்டும் கிடையாது, நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னு நினப்பு இருக்கிற பெரிய பெரிய தலைகள் அதிமுகவுக்குள்ள இருக்கு இல்லையா, அவங்க அத்தனை பேருமே அவர்கிட்ட எத்தனையோ முறை எடுத்து சொல்லி பார்த்துருக்காங்க. தயவு செய்து இதையெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க, உங்க ஈகோவை இறக்கி வச்சுக்கிட்டு கட்சியோட மானத்தை கொஞ்சம் கண் திறந்து பாருங்க ஐயா. அது இருந்தது, நீங்க வந்ததுக்கு அப்புறம் வலிச்சு எடுத்துட்டாங்க, மொத்தமா என்னைய மாதிரி ஆக்கிட்டாங்க. அதான் என்னைய மாதிரி ஆக்கிட்டாங்க, மொட்டை அடிச்சு வச்சிருக்கீங்க அதிமுகவை, அதுல கொஞ்சம் எதையாச்சும் பண்ணி என்னமாச்சும் செஞ்சு கொஞ்சம் அதை மறுபடியும் உயிர் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு ஏத்துக்கவே மாட்டேன்ட்டார். ஏன்னா இப்போ இவர் ஒன்றும் அரசியலுக்கு புதுசு கிடையாது. இப்ப இப்ப நம்ம இவர் தவெக தலைவர் இருக்கார்ல, அவர் கட்சியில இருக்கிறவன் எவனாச்சும் ஒருத்தன் இப்படி பேசுனாங்க அப்படின்னா அது வந்து ஒன்னும் தெரியாதவங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடலாம். ஆனா அவர் பேசுனது எம்ஜிஆர் காலத்து அரசியல், அங்கேருந்து இங்க வந்தவர், அதாவது ஆரம்பத்துல இருந்து அதிமுக இப்போதைக்கு இருக்கிற ஒன் ஆஃப் the most சீனியர்னு வைங்கல, அவருக்கு எங்க பேசணும், எதை பேசணும், எங்க எதை பேசினா எப்பேற்பட்ட ரியாக்ஷன் வரும். இப்போ Sengottaiyan அண்ணன் பேசுனது அடுத்து என்ன பேசினார்னா, பத்து நாள் உங்களுக்கு டயம். உண்மையிலே தெரியும் Sengottaiyan அண்ணனுக்கு நல்லாவே தெரியும் இது தப்பு, தலைமையை எதிர்த்து பேசக்கூடாது, ஏன்னா அது வந்து கட்சிக்கு களங்கமாய போயிரும். அப்படி ஒரு வேளை பேசுற சமயத்துல தலைமை என்ன விதமான ஒரு இது ஆக்ஷன் எடுக்கும், அவருக்கு வந்து என்ன எந்த விதமான எக்ஸ்பிளனேஷனும் கே இது எல்லாமே Sengottaiyan அண்ணனுக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியது கிடையாது. பட் இருந்தாலும் ஏன் பேசினாரு? ஏன்னா இது அவரோட கடைசி ஆப்ஷன். எத்தனையோ தடவை முட்டி மோதி பார்த்தாச்சு, விதவிதமாவும் சொல்லி பார்த்தாச்சு, என்ன சொல்லியும் அந்த மண்டையில ஏறவே இல்லை. சோ இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அவரு பத்து நாள் கெடுன்னு சொல்லிட்டாப்புல. பத்து நாள் டைம். இதுக்கு நீங்க ஒரு பஞ்சாயத்தை பைசல் பண்ணி ஆகணும். ஏற்கனவே அதிமுக ஏகப்பட்ட இடங்களை கிளைகளா பிரிஞ்சு கிடக்கு. அதிமுகவுக்கு கிளைகள் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா அதிமுகவே பல கிளைகளா பிரிஞ்சு கிடக்கு இல்லையா? அதைத்தான் ஒண்ணு சேர்க்கணும். ஐயா ஓபிஎஸ், ஐயா டிடிவி, சின்னம்மா சசிகலா, இது அவங்க அத்தனை பேரையும் ஒரு கூட்டுல கொண்டாந்து அடைச்சோம் அப்படின்னா உங்களுக்கு லாபம், ஐ மீன் கட்சிக்கு லாபம். இப்ப கட்சிக்கு லாபம்னா யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபம். தயவு செய்து அதை செய்யுங்க. இது ஏற்கனவே மேலேந்து டெல்லியிலேருந்துமே சொல்லியிருக்காங்க, ஐயோ நீ ஜெயிச்சாதாயா நான் ஜெயிக்க முடியும், நீ ஜெயிக்கலைன்னா எப்படி, நீ ஜெயிக்கணும்னா இதெல்லாம் நடக்கணும், கொஞ்சம் பார்த்து இறங்கி போங்க அப்படின்னு சொல்லி அவர் என்ன நடந்தாலும், அதாவது பாசகவை கூட நான் பக்கத்துல வச்சுக்குவேன், ஆனா இவங்கள நான் பக்கத்துல வச்சுக்கவே மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இதுதான். ஆனா Sengottaiyan செஞ்சதுல எடப்பாடி ஐயாவோட ஈகோ டச் ஆயிடுச்சு. அவருக்கு எப்பயுமே இது சாதாரணமா யாரு இருந்தாலும் யாரு இருந்தாலும் இப்படி பேச மாட்டாங்க. இப்ப அந்த இடத்துல அம்மா ஜெயலலிதா இருக்காங்க, நீங்க ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்பயே சின்னம்மாவெல்லாம் தூக்கி தள்ளி விட்டாங்க, போங்க அந்த பக்கம் இருக்காது என்கிட்ட, அந்த மாதிரியும் நடந்திருக்கு. ஆனா அந்த சமயத்துல யாரும் எதுவும் பேசுனாங்களா? ஏன் பேசல அப்படின்னா ஜெயலலிதா அம்மா அப்படின்ற அந்த ஒரு ஆளுமை அவங்க இருக்கிறப்ப எவனாலும் அதிமுகவை அசைக்க முடியாது. எவ்வளவு கீழே போனாலும் மறுபடியும் எந்திரிச்சு மேல போய் உட்கார வைக்கிற அந்த ஒரு தரமா அந்த அம்மா கிட்ட இருந்தது. ஏன்னா ஒரு போல்டு லீடர் அவங்க. அவங்க அத்தனை பேரும் அம்மாவை இங்க சுமந்துகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஆஹ் எதுக்காகனா அந்த அம்மாவோட ஆக்டிவிட்டிஸ். ஏன்னா அவங்க மேல அவ்வளோ நம்பிக்கை, அவங்களும் அந்த நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி இருந்தாங்க. ஆனா இங்க அப்படியா தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் எந்த இடத்துலயுமே தலை தூக்கல, தலை எடுக்கல, இருக்கிறதெல்லாம் வேறு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில விட்டுட்டு போயிட்டு இருக்கு. அதான் கிட்டத்தட்ட பட்டு போன ஒரு மரம் மாதிரியே அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா ஐயா காலத்துல இருந்துட்டு வந்துச்சு. எல்லாம் தெளிவா சொல்றாங்க, அதிமுகவை அழிக்கிறதுக்கு யாரும் வர வேண்டாம், ஐயா எடப்பாடியார் ஒருத்தரை போதும். அவரை நம்புனீங்கன்னா கண்டிப்பா ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சு மேல தண்ணியை தெளிச்சுட்டு போயிருவாப்புல அப்படின்றதுல உறுதியா இருக்க. இவ்வளவு Sengottaiyan அண்ணன் சொன்னார் இல்லையா, அண்ணன் அண்ணனை நீக்கம் பண்ணது எல்லாருக்குமே வந்து யாருமே வந்து தப்புன்னு சொல்லலை. அவங்க அதாவது எடப்பாடியார் செஞ்சது சரிதான், அதே நேரத்துல Sengottaiyan அண்ணன் செஞ்சது தப்புன்னு எந்த இடத்துலயுமே யாருமே சொல்லலை. ஏன்னா அத்தனை பேருக்கும் ஒரு ஆசை இருக்கு. ஆனா எங்க இவர் எந்த நேரத்துல எப்படி டிசைன் டிசைனா முடிவெடுப்பாருன்றது தெரிய மாட்டேங்குது. அதாவது லைட்டா எவனாவது முறைச்சாலே அவனை முடிச்சு விடுறது ஐயா எடப்பாடியாரோட ஸ்டைலு. இப்ப இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த ஒருத்தர் சொல்லிட்டாரு, அவருக்கு ஆதரவா இன்னும் சில பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நாம இடையில புகுந்து என்னங்க தப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா, நீ கொஞ்சம் வெளியில போ அப்பு அப்படின்றவாப்புல, ஒட்டு மொத்தமா கட்சியை விட்டு வெளியில போன்றுவ. இப்ப Sengottaiyan ஆதரவா நிறைய இடங்கள்ல அவங்கவுங்க இப்ப டெய்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, ஆஹ் இப்போ இது இருக்கு இல்லையா, நம்ம உரிமை மீட்பு குழு ஐயா ஓபிஎஸ், அந்த குழுல இருந்து ஒரு ஆள் வந்து கும்பலா வந்து குத்திட்டு போயிருக்காங்க Sengottaiyan அண்ணனுக்கு ஆதரவா. இன்னும் ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. இது பத்தாததுக்கு டிடிவி அண்ணன் வேற, இவரையெல்லாம் போயிட்டு முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சா எனக்கு என்ன மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வேற காலி விட்டு கூடாரத்தை காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாப்புல. ஏற்கனவே ஐயா ஓபிஎஸும் போயிட்டாரு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனா எப்படித்தான் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னமும் நம்பிக்கை. இவர் சுற்றுப்பயணம் போனது சுத்தி இருக்கவங்க எல்லாம் நம்ம வந்து கத்தா நினைக்கணும், நம்மளை கத்தா நினைக்கின்றதுக்காகத்தான். ஆனா இப்ப என்ன பண்றாங்க, இவர் ஏன்டா சுற்றுப்பயணம் போனாரு அப்படின்னு சொல்லி நெத்தியில அடிச்சுக்கிறாங்க, தலை தலையா அடிச்சுக்கிறாங்க. இப்படியே போனுச்சுன்னா அவர் சுற்றுப்பயணத்தை விட்டு அதை முடிச்சு விட்டு வர்றப்ப கட்சியில் அவர் மட்டும்தான் உட்கார்ந்து இருப்பாரு போல. அந்த நினைப்பு எல்லாருக்குமே வந்துருச்சு. ஒண்ணு இல்ல, ரெண்டாயிரம் பேர் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கிடையாது, ரெண்டாயிரம் பேரு அட்டட்டைய Sengottaiyan அண்ணனுக்காக ராசினாமா பண்ணிருக்கா. இன்னும் போய்கிட்டே இருக்கு, வந்த மேனிக்கே கிடக்குது. நாங்க விலகுறோம். ஆனா இதுக்கு வெளியில இருக்க யார், இப்ப தளவாய் சுந்தரனை மட்டும்தான் வாயை திறந்திருக்காப்புல, வேற யாரும் வேலுமணி அண்ணனா இருக்கட்டும், ஓஎஸ் மணியனா இருக்கட்டும், இல்ல அங்க இவர் நம்ம சேக்குவாரா, விழுப்புரம் சேக்குவாரா, ஆஹ் சண்முக சி வி சண்முகன் அவரா இருக்கட்டும், யாருமே இது வரைக்கும் வாயை திறக்க, நத்தம் விஸ்வநாதன், நம்ம திண்டுக்கல் இவரு, ஒருத்தர் வாயை திறக்கலையே, எல்லாரும் பேசாம இருக்கு. ஏன்னா நல்லாவே தெரியும், நாம ஏதாவது சொல்லி நமக்கு ஒரு லெட்டரை போட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது அப்படின்றதுனால பேசாம இருக்கிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக கூட அடியோட அழிக்கிறதுக்கான வேலை. இப்ப அண்ணன் சொல்றா, ஐயா எடப்பாடியார் சொல்றாப்புல திமுகவும் அதிமுகவும் தான் போட்டின்ட்டு. இங்க உள்ள பார்த்தா அதிமுகவுக்குள்ள உள்ள போட்டியே வந்து ஒட்டுமொத்தமா முடிஞ்சு போச்சு. எந்த இதுக்கப்புறம் வரப்போறாங்க, என்ன செய்ய போறாங்க, என்ன ஏதுன்னு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அப்படித்தான் உட்கார்ந்துருக்கு ஐயர் வைக்கல. ஆனா ஐயா எடப்பாடியார் இதை பத்தி எந்த கவலையும் படல. என்ன வேணாலும் பண்ணிக்க, நான் இருக்கிற வரைக்கும் கட்சி என் கண்ட்ரோல்ல தான். ஆனா இத இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல, மேல இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா, இப்படி த- எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு தனியா ஒத்தையா உட்காந்து எதுவும் விளையாட போறியா என்ன, அப்படி ஒரு கேம் எதுவும் கண்டுபிடிச்சிருக்கியான்ற மாதிரி மேல இருக்கிறவங்க ஓரளவுக்கு இப்ப ஐயாவை கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். Sengottaiyan அண்ணன் டெல்லி போறார், இப்ப போக வேண்டிய அவசியம் ஏற்கனவே ஐயா எடப்பாடியார் சொன்னார்ல, மக்களோட நலனுக்காக பேச போறேன். அதே மாதிரி இவர் ஒரு போர்டு போட்டார், ராமரை பார்க்கறதுக்காக போறேன். ராமரை பார்க்கறதுக்காக போறாரா இல்ல டெல்லியில இருக்க பூமரை பார்க்கறதுக்காக போறாரான்ட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். போயிட்டு வருவாரு. பட் இதே பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா இப்ப எடப்பாடியாரோட அந்த ஆக்ஷன்ஸ், அதாவது ஒரு தலைமையா அவர் வந்து இறங்கி செஞ்சு விட்டதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயம். அதுல எல்லாம் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த தகுதி, அந்த தலைமைக்கான தகுதி உண்மையிலே அவருக்கு இருக்கா? இவர் உண்மையிலேயே இப்படியெல்லாம் செய்யறது அவரை வந்து ஒரு பெரிய தலைவரா உயர்த்துமா, கட்சியை காப்பாத்துமா, மக்களுக்கு மத்தியில ஐயாவுக்கு வந்து அந்த மதிப்பை கூட்டுமா? இவர் போறதுக்கு, இவர் செய்யற அந்த ஆக்ஷன்ஸ்க்கு ரிசல்ட் எப்படி இருக்கும்? உண்மையிலே அதிமுகல உள்ள இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள் அவங்க எல்லாம் வந்து ஐயாவோட ஆக்ஷன்னால ஹாப்பியா இருக்காங்களா, வெறி கொண்டு வேலை பார்ப்பாங்களா, இல்ல ஒருவேளை ஐயாவுக்கு எதிராக வேலை பார்ப்பாங்களா அப்படின்றதெல்லாம் உள்ள இருக்கிறவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. இன்னும் எலெக்ஷனுக்கு எவ்வளவு நாள் இருக்கு? ஒரு எட்டு மாசம் தான் இருக்கு. இந்த எட்டு மாசத்துல இதே பீக்கில் போனாப்புல அப்படின்னா அவரை நாமினேஷன் ஃபைல் பண்ண விடுவாங்களான்றதே தெரிய மாட்டேங்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். நன்றி.